உள்ள மட்டும் நானே, உசுர கூடத்தானே, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கன்னு சொல்லுவேன்.
ஏய், ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, காரில் எடுத்துன்னு போவாங்க.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா? அம்மா எங்க வேணாம்?
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
ஐயா, ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. ஐயா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. கீழே வர்ற புடிய விட்டுறாத. நான் எங்கடா புடிச்சிருக்கேன்? நீ தான்டா என்னைய புடிச்சிருக்கிற. என்னை விட்டுறா ரத்தமயிலு. டேய், நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா. விட்டுருக்கடா, விட்டுருக்கடா.
இறால் வறுவல்.
உன்னை யாரு பிரிச்சா?
எடுக்க பேசு.
ஃப்ரெண்ட்ஸ், அது இன்னும் எடுக்கலை, அதை ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், நம்ம மசாலா ஏறுறதுக்கு இதில் பின்னாடி பின்னாடி இதுமாரி குறுக்க கோடு போட்டால் தான் நல்லா ஊறி இறங்கும் மசாலா. நல்லா தான் பின்னாடி கிழிக்கிறேன்.
குறுக்க கோடு கிழிச்சா ரெண்டானே சொந்த நாளாச்சு.
இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
क्या बोलता? அதாவது சேட்டு, साल्ट आता है, पानी आता है, फॉल्ट आता है, தண்டனை आता है. என்ன துத்துவோம்.
இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டோம். இதில் வந்து தோப்பு தன்மை இருக்கும். இதில் வந்து தோப்பு தன்மை இருக்கும். அதை எடுக்கிறதுக்காக மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கோம்.
அப்படியா? அப்படியா, இருக்கட்டும்.
இப்போ நான் போய் இன்னொரு டைம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
போங்க, போங்க, போங்க சார், போங்க.
இருக்கிறதுக்காக மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டோம். திரும்பி நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது பிச்சிட்டு கீழே விழுந்துற போது கறி பார்த்து பார்த்துங்க. இது மிளகாத்தூள் எடுறா. மிளகாத்தூள் எடுத்துக்க, மிளகாத்தூள் எடு. அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் ஆட், எப்பா, எப்பா. மண்டையில மோதிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், மண்டையில மோதிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டனா?
விழுந்துட்டியா? ஒன்றும் ஆவலையாப்பா? ஒன்றும் ஆவலையே கண்ணு? ஏன்பா விழ விட்டு வேடிக்கை பார்த்தீங்களாப்பா?
ப்ரோ
இங்கே தாங்க இருப்போமே நாங்கள்.
வேற லெவலியா?
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.
வீட்டுக்கே போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம்.
அப்படியா? அப்படியா இருக்கட்டும்.
நைட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு போவோம். மற்றபடி எல்லாமே இந்த குளத்துல தான் எங்கள் வேலையே. யார் ஒன்று?
அன்னைக்கு அதேமாரி தான் ஒரு ஆள் சமைச்சிட்டு இருக்கிறப்போ ஒரு பையன் எடுத்துகிட்டு ஓடிட்டான்.
சமைச்சிங்களா சுட்டிங்களா?
சுட்டப்ப. இன்னைக்கு அதேமாரி யாரும் எடுத்துகிட்டு போகாத அளவுக்கு நம்ம தான் பாதுகாத்துக்கணும்.
எப்படி இறாலை பாதுகாப்பீங்க இன்னைக்கு?
அதுக்கு பாதுகாக்கிற முதிரையில் சி ஐயோ கட் பண்ணியாத. அதுக்கு பாதுகாக்கிற முதிரையில்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
சி ஐயோ கட் பண்ணியாத. ஐயோ அதை கட் பண்ணியா
சொல்லியா எப்படியா பாதுகாப்ப?
அதை பாதுகாக்கிற முறையில் நாங்கள் பனைமட்டையெல்லாம் இன்றைக்கி நிறைய வெட்டி போட்டிருக்கோம். வந்தானோன்னா பனைமட்டை மண்டையெல்லாம் சீவி எடுத்துருவோம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை உணர விடணும், ஹீட் பண்ணணும்.
காய வச்சுக்கலாம்.
எங்கே நீ சென்றாலும் அங்கே நான் வருவேனே.
இந்த டீப்பில் போட்டோம்னா அதில் உள்ள பிளாக் தன்மை ஹீட்டுக்கு உடனே இறால் வந்து ரொம்ப சீக்கிரமாக காஞ்சிரும். அதனால தான் நம்ம இந்த டீப்பில் காய வைக்கிறோம். ஏ எந்திரிச்சு
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
காலை கட்டிருக்கீங்க. காலை
கடிச்சு வச்சு
இல்லை இல்லை, காலை கட்டினாதான். இரு யோசி.
குவாரி
இரியா பிக்கி எடுக்காதே, இரியா பிக்கி எடுக்காதே.
மீன் பிடிக்க, மீன் பிடிக்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வேட்டையை முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த இறால் காஞ்சதுக்கப்புறம் அந்த இறாலை எடுத்து இப்போ நம்ம சுட போகிறோம். இப்போ நம்ம சுட போகிறோம்.
நீ சுடதான் வந்தியா?
ஓ, அதுக்குள்ள பிக்சர்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிரு.
வாங்க சுடலாம். அதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வைக்கலாம், பற்ற வைக்கலாம்.
சினுங்கிறான்.
அடுப்பெல்லாம் பற்ற வைக்க வேணாம், ரெண்டு பனைமட்டையை எடுத்து கொளுத்தி விட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஆட்டோமேட்டிக்காக.
இதில் வந்திருக்கீங்க இங்கே.
அவங்க வந்து பக்கத்து ஏரியாவிலேருந்து மீன் வாங்குறதுக்காக நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. நம்ம ஏரியில் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கிது.
தம்பி இன்ஜினியரா வேலை பார்க்கிறாமே கவர்மெண்ட்ல. பாம்பன் பாலத்தை கட்டினது உங்க குருநாதராமே.
வேலையெல்லாம் முடித்துக் கொண்டுதான் மேலே பார்த்துக் கொண்டிருந்தாயா?
இல்லை மன்னா, பார்த்து கொண்டே பார்த்து கொண்டிருந்தேன்.
காலையில் 9:10க்கு வேலைக்கு வருவது, ஈட்டியை நீட்டி பிடித்தபடி சுவரோடு சுவராக பள்ளியை போல் ஒட்டி இருந்துவிட்டு மாலை 5 மணி ஆனவுடன் வீட்டுக்கு ஓடி விடுவது.
டேய் சூடாயிட்டா வாங்கடா.
வந்தேண்ட பால்காரன் அடடா பசுமாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன்.
வரேன்டா, மாப்பிள்ளை இருக்க வரேன்.
எதுக்கு குப்பையெல்லாம் போடுறீங்க ப்ரோ?
இல்லை, அந்த குப்பை வேகமாக எரிஞ்சதுன்னா பக்கத்தில் உள்ள போரெல்லாம் சேர்ந்து எரிஞ்சிரும்ல, அதனால குப்பையை போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்கோம்.
நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா. தீப்பொறி திருமுகம்.
புகை வர்றதுனால இப்போ புகைனா தளிக்கும்.
ஏய் காத்து அடிக்கிறதுனால
இப்போ வந்து இதான் எங்களுக்கு மார்னிங் ஃபுட்டு.
முன்னாடி ஏன் ப்ரோ போட்டிருக்கீங்க?
கண்ணு எரியும்ல,
கண்ணில் புகை அடைக்குது.
ஆ.
கண்ணுல புகை அடிக்குமா அதான்.
அடுப்பு பற்ற வைக்கிறப்ப கண்ணு புகையில வர புகை அடிக்காமல் இருக்கிறதுக்கு கண்ணாடி போட்டுக்கணும்.
ராஜேஷ் நேற்று அவுட் அடிச்சான்.
வெங்காயம் அரியும் போது கண்ணு எரியாமல் இருக்கிறதுக்கு ஹெல்மெட் போட்டுக்கணும்.
ஏண்டா கண்ணாத்தாளோட கலியுக தூது வேண்டா நானு. என் கண்ணை எப்படி பண்ணிட்டீங்களே, இனிமே நான் எப்படி பாப்பேன்?
அது
ஐயோ ஐயோ,
என்ன என்ன என்ன
அதாவதுடா நண்பா.
இந்த போதை பண்ணாலும் தாங்க பேசனு.
உங்கள்கிட்ட பேச மாட்டாரா பிரசிடண்ட், உங்கள்கிட்ட பேச மாட்டாரா பிரசிடண்ட்.
ஏன் ஏன் ஏன்டா
ஏன் ப்ரோ அடுப்பு விழுந்து கடிச்சிங்க? ஏன் ப்ரோ அடுப்பு விழுந்து கடிச்சிங்க?
கடிக்க விட்டது அப்பதான் எரியுமா?
அடுப்பை கடிக்கல ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை கடிக்கல ஃப்ரெண்ட்ஸ்,
விட்டது அப்பதான் எரியுமா?
என்ன பண்றது, எதுக்கு
அடுப்பை ஊதி விட்டாப்புல.
கோயில் வெளியே இருக்குடா, வெளில வச்சுட்டாங்க, உள்ள போய்க்கல. தினேஷ் ஆச்சிருப்பா, தினேஷ் அந்த கோயிலுக்கு ஆச்சிருப்பா. பைப்புறான் பைப்புறான்.
இதுக்கு போயிட்டு வாடா.
அப்படின்னா
போர் ஓடுது வரவல. போடா, ஆள் இருக்குங்க போடா. போய் தண்ணி முட்டுறா போ.
இப்போதான் இறால் வந்து வேவ ஆரம்பிச்சிட்டு இருக்கு. நம்ம இப்போ இந்த ஹீட்டில் பாருங்கள், அந்த இறால் எப்படி சுருங்குன்னு பாருங்கள் கொஞ்சம்.
போடா, வச்சிருப்போண்டா போடா, சாப்பிட்ற மாட்டோம் போ. சரி தண்ணி முட்டுறா போய்
இப்போ அந்த நாலு
நாளா
இல்லை இறால் தரமா அப்பா குதிரை
போடா. இதுக்கு தான் போகணும்லாம் சேர்த்து கூடாதுங்கிறது.
குசிமியெல்லாம் பக்கத்தில் வச்சுருந்தா அப்படிதான் கோளாறாகும்.
துசை விட்டு போவான், துசை விட்டு போவான்.
ஏ அப்படியெல்லாம் காட்டாதடா. உனக்கு திருப்பி திருப்பி காட்டுறேன்னு இறாலை கருவடிச்சு விட்டோன்னா என்ன பண்ணுறது?
கம்பி இல்லையாடா?
கம்பி இருந்தால் மேலே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் கம்பி.
ஒரு 10 வாழை வச்சு மடிச்சு விட்டுறேன்.
நல்ல ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏய் வேணாண்டா.
வேணாம் வேணாம், நூல் வேணுமா?
ஆ மூணு வழி வராங்க.
ஏ டைனூல் இருக்குடா, டைனூல்
அப்படியே எடுத்துக்கிறேன்.
வாழையில தண்ணி சொல்லிட்ட.
வாழை இலை கருவு கருவு இறாலு கருவு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ அதுக்கு தேவையான அளவு அதில் உள்ள சேர்க்க போகிற பொருள்லாம் ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு எண்ணெய்.
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கசகசப்பட்டை,
கசகசப்பட்டை, கசகசப்பட்டை.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
அந்த பட்டையெல்லாம் இருக்கும்ல, அது என்ன கசகசப்பட்டை. அப்புறம் வந்து
டேய் வாழையில எரியுதுடா.
இரியா வரம் லைட்டாக கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை கொஞ்சம் நிறைய நைஸாக அரைச்சி நிறைய போட்டுக்கலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கிடப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகா. ஏய் இரு, யோ கட் பண்ண கட் பண்ண, யோ கட் பண்ண கட் பண்ண கட் பண்ண.
கொன்னுடுவேன். கேமரா ஆஃப் பண்ண சொல்லு.
கட் பண்ணியா? பச்சை மிளகாய் எடுத்து, பச்சை மிளகாய் எடுத்து வெங்காயம்டா. அதுக்கப்புறம் நல்லா வெந்நீரத்துக்கு தக்காளி, வெந்நீரத்துக்கு வெங்காயம் வந்தோடனே என்ன ஒரு சிரிச்சுக்கிட்டே இருக்க. தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா
இறாலு கருது போறா.
டிஷ் ஆகிற நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு அதை வதக்கிக்கிட்டே இருக்கலாம்.
அடுப்பு அமுஞ்சுவிட்டு, அடுப்பு அமுஞ்சுவிட்டு.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம்
நீ இறால் சூரியா ஓமம் வளர்க்குறியா?
அதுக்கப்புறம்
நீ இறால் சூரியா ஓமம் வளர்க்குறியா?
நல்லா கிண்டிக்கிட்டு
எது பிச்சைக்காரனா?
சாரி சாரி, அது ஒரு இதுல வந்துருச்சு.
கரண்டியை போட்டு கிண்டிக்கிட்டு
கருவேப்பிலை கொத்தமல்லி,
கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆளை நல்லா தான் கரெக்டாக இருக்கு. பரட்டி விடணுமா? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நிமிஷம் பிரேக் டைம். லைட்டாக எங்கள் கேமில் ஒரு change. Cut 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 start. 1 2 3. அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா பொருள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
கிண்டி உள்ள, கிண்டி உள்ள,
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கிண்டி விடணுமா? கண்டி விட்றா. கிண்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம நல்லா சூடு பண்ணிக்கலாம்.
சரி, இதெல்லாம் பண்ணல.
அடுப்பு மூடல, அடுப்பு மூடல.
ஒரு போதுமான அளவு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இறாலை போட்டு
பைத்தியக்காரனா மாட்டேன், அவன் தனியா பேசிட்டு இருக்கான்டா.
எங்களை இங்க உட்கார வச்சிருக்கிறது கேள்வி கேட்கறது தான்.
ஆமா,
உங்ககிட்ட நானும் நிறைய கேள்வி கேட்கறேன், ஒரு பதில் கூட ஒழுங்கா வரல.
கேள்வி ஒழுங்கா இருந்தா பதில் ஒழுங்கா இருக்கும்.
ஏய் சட்டியெல்லாம் ஏற்றா அந்த
வாசம்.
ஞாவா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
தண்ணியை ஊற்றி தம்மை ஏற்றிடலாம்.
நீ என்ன பண்ணிருக்கணும்? சேனல் பேர் காட்டுவாசி சேனல்னு போட்டு.
இப்போ நம்ம போட்டிருக்கு காட்டுவாசிலாம் வேணாம்டா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுடா. கல்லடி மட்டும் காட்டான், கல்லடி மட்டும் காட்டான் தான் கரெக்டாக இருக்கும்.
தாத்தா செத்து விட்டாரு.
ஏ, அது உயிரோட தான்டா இருக்காரு அவங்க தாத்தா.
இருக்காரா?
ஆஹா,
அதான் கேட்குறான். இதுல விட மோனே.
இரு இரு இரு.
இரியா வரும்.
இலையில எடுத்து விடா.
ஓ my God, நம்ம இறால் எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. ஆஹா, அருமையான சாப்பாடு பாருங்க. இந்த இடம் கொஞ்சம் லைட்டாக கருவிட்டுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு
அந்த பிளேட் எடுத்து வைங்க. பிளேட் இதான் நம்மளோட பிளேட்டு. எம்பெருமா கடை இலை, எம்பெருமா கடை இலை.
எத்தனை பேர் வந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் சீஃப் கெஸ்ட். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வேண்டாம். நாளைக்கு ஈவினிங் உங்க ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே பார்ட்டிக்கு வரீங்க, ஓகே?
சரிங்க.
நல்லா இருக்கா?
ஆளை வைப்பீங்க. சுடுது ஃப்ரெண்ட்ஸ். பிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவனுக்கு கொஞ்சம் கொடு தரதா போய்.
சுடுதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாரையும் எடுத்து விடுடா.
அருமையான சாப்பாடு.
இந்த உனக்கு.
மண்டையில் நிறைய புரதச்சத்து இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் நான் வாயை வச்சு கடிச்சிட்டேன்.
ஒரு விரல மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
கால் தெரியுங்களா ப்ரோ? இறால் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பத்து வாழை.
என்ன தினேஷ், மத்தியானம் மீன்?
மீன் இந்த மாதிரி.
உண்மையா வீட்டில் கூட இப்படி சமைக்க மாட்டாங்க. வீட்டில் கூட இப்படி சமைக்க மாட்டாங்க.
Perfect work.
இப்போ காட்டிலே சமைப்பாங்க, இப்போ காட்டிலே சமைப்பாங்க.
கவலைப்படாம கவலைப்படாம.
ஏ பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
கவலைப்படணுமா?
ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் என்னமோ சொல்ல வந்தேன்.
தெரியல.
தெரியல, தெரியல.
வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா கொஞ்சம்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால தான் நாங்க உங்களை நம்பி தாங்க இருக்கோம். இந்த பையன் தான் எங்க.